நீலகிரி மாவட்டம் குன்னூர் ராணுவ பகுதியில் உள்ள பொறியாளர் பிரிவில் தடுப்பு சுவர் கட்டுமான பணிகள் குர்காஹில் பகுதியில் நடந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இன்று காலை 5க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணி செய்து கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக மண் சரிந்ததில் தொழிலாளர் ஒருவர் மண்ணில் புதைந்தார். உடனே அங்கிருந்த ராணுவத்தினர் மற்றும் அப்பகுதி மக்கள் ஜேசிபி இயந்திரம் வைத்து மண்ணை அகற்றி அதில் சிக்கிக் கொண்டவரை மீட்டு ராணுவ மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது. இருப்பினும் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். உயிரிழந்தவர் உடலை பிரேத பரிசோதனைக்காக குன்னூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். மேலும் இறந்தவர் தேனி மாவட்டம் போடிநாயக்கனூரை சார்ந்த சக்தி என்றும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த விபத்து தொடர்பாக வெலிங்டன் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
வந்தார்.
9 மணிக்கு சார்.
9 மணிக்கு சார்.
சரி, இப்போ அங்கே என்ன ஒர்க் பண்ணிட்டு இருந்தார்?
இந்த போர்டு கழட்டுறதுக்கு போல.
இந்த சீட்டை கழட்டுறதுக்காக சைடு சைடு சீட்டில் கழட்டுறதுக்கு.
ரைட், ஒரு போர்டு கழட்டுறாரு.
ஆமாம்
ரிவிட்மெண்ட் போர்டு கட்டிருந்தப்ப மேலேருந்து கீழே விழுந்துருச்சு
ஆமாம்.
ஆமாம்,
இல்லைங்களா? இது எப்போ தெரியும்?
ஆமாம், விழுந்தோன்னு நாங்கள் அங்கேருந்து சார் விழுந்த சவுண்டு
அதான் உடனே தெரிஞ்சு சார். நாங்கள் இங்கே தாங்க சார் இருந்தோம்.
உடனே ஜேசிபி விட்டு எடுத்தீங்களா?
கேட்கணும் வந்துட்டோம்.
அது எப்படி?
ஆமாம் சார், ஜேசிபி.
இப்போ ஜேசிபி வந்து ஜேசிபி வந்து லேட்டாக
ஆ,
நாங்கள் ஜேசிபி டிரைவர் வர லேட்டாக.
இல்லை இல்லை, எப்படி அவரை மீட்டிங்கன்னு கேட்குறேன்.
ஜேசிபி தாங்க சார்.
ஜேசிபி.
ஜேசிபி வச்சு.
ஜேசிபி.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.